யாக்கோபு தன்னுடைய மற்ற பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க, ஆனா அவங்க மத்தியில யோசேப்பை மிகவும் அதிகமாய் அவன் நேசித்தான். தகப்பனுடைய தயவு அவன் வாழ்க்கையில மிகவும் அதிகமாக இருந்தது. அந்த தயவு அதிகமாக இருந்ததுனால அவனுக்கு ஒரு ஒரு கோட் ஆஃப் மெனி கலர்ஸ் ஜோசப்க்கு கொடுக்கிறார். இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் உங்களுடைய பரம பிதாவுடைய கண்களிலே நீங்கள் தயவு பெற்று மிகவும் அதிகமான நேசத்திற்கு ஆளாய் நீங்கள் ஒவ்வொருவரும் இருக்கிறீர்கள். அநேக முறை நம்ம வந்து நம்முடைய மைண்ட் வாய்ஸை கேட்கிறோம். என்னை யாருமே நேசிக்கல, நான் யாருக்குமே பிரயோஜனம் இல்லை, நான் எதுக்குமே உருப்பட மாட்டேன், நான் ஒதுக்கப்பட்டவனாக ஒதுக்கப்பட்டவளாக வெறுக்கப்பட்டவனாக வெறுக்கப்பட்டவளாக நான் இருக்கிறேன் அப்படின்ட்டு சில டைம் நம்ம அந்த சத்தத்தை கேட்போம். ஆனா அது உண்மை இல்லை. உண்மை என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால கழுவப்பட்ட நீங்கள் ஒவ்வொருவரும் ஆமென் கர்த்தருடைய பிதாவுடைய கண்களிலே தயவு பெற்றவர்களாய் நீங்கள் இருக்கிறீர்கள். யோசேப்பு அந்த தயவை பெற்றுக்கொள்வதற்கு அவன் ஒன்றும் செய்யவில்லை. ஏதோ நல்ல கிரியைகளை செய்து எப்படி செய்து அப்படி செய்து நான் கர்த்தருடைய கண்களை தயவு பெற்ற நினைச்சீங்கன்னா நீங்களே உங்களை ஏமாத்திக் கொள்கிறீர்கள். ரத்தத்திற்குள்ள கழுவப்பட்டிருக்கிறீங்க பாத்தீங்களா, அவரை நீங்க ஏற்றுக்கொண்டீங்க பாத்தீங்களா, அதான் போதும். அதுக்கு மேல உங்களுக்கு வேற ஒண்ணும் வேணாம். கிருபை உங்க மேல இருக்கிறது. அதனால நீங்கள் மிகவும் அதிகமாய் தயவு பெற்றவர்களாய் நீங்கள் இருக்கிறீர்கள்.